சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக திங்கட்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. இது சந்திர பகவானுக்குரிய நாளாகவும் சொல்லப்படுது. பிறை சந்திரனை தலையில அணிந்தவர் சிவபெருமான் என்பதனால திங்கட்கிழமையில சிவ வழிபாடு செய்வதற்கு ரொம்பவே ஏற்ற நாளாகுங்க. திங்கட்கிழமையான சோமவாரத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டோம்னா வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நினைத்தது நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் சிவனுக்கு உரிய விரதங்களில் முக்கியமானதாக சோமவார விரதமானது சொல்லப்படுது. இந்த நாளில் 5 குறிப்பிட்ட விஷயங்களை செஞ்சோம்னா சிவனுடைய அருளால் நம்ம நினைத்தது நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்படுது. திங்கட்கிழமையில செய்ய வேண்டிய அந்த 5 விஷயங்கள் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவ வழிபாட்டுக்குரிய நாளாகுங்க. நம்முடைய மனவேதனை, குழப்பம் போன்றவைகள் நீங்கி நிம்மதி ஏற்படுவதற்கு மனோகாரகன் என ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடக்கூடிய சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையில விரதம் இருந்து நம்ம வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நினைத்தது நடக்க நம்ம திங்கட்கிழமை நாளில் செய்ய வேண்டிய அந்த 5 விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. திங்கட்கிழமையில் நம்ம காலையில் எழுந்து குளித்த முடித்த பிறகு சிவலிங்கத்துக்கு சந்தனம் இல்லைன்னா விபூதியால் நம்ம அபிஷேகம் செய்ய வேணுங்க. சிவபெருமானுக்கு வெள்ளை நிறம் அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இப்படி செய்வது அவருக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இது மன அமைதியும் நேர்மறையான ஆற்றல்களையும் நமக்கு கொடுக்குங்க. சிவன் நெருப்பு வடிவமானவர் என்று அர்த்தமாகுமாங்க. அவருக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களை அன்றைய நாளில் நம்ம சமர்ப்பணம் செய்து வழிபடுவது சிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்தது வில்வ இலையாகுங்க. திங்கட்கிழமை நாளில் 3 இதழ்களை கொண்டு சுத்தமான வில்வ இலைகளை வெள்ளை சந்தனத்தால் ஓம் நமச்சிவாயா என்று எழுதி சிவலிங்கத்துக்கு நம்ம சமர்ப்பணம் செய்ய வேணுங்க. இப்படி செய்வதனால நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த வேண்டுதல்களானது அப்படியே நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் தொழில் இல்லைன்னா வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற வேணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க திங்கட்கிழமை நாளில் ஒரு செம்பு பாத்திரத்தில் பசும்பால் எடுத்துகிட்டு போய் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்ய வேணுங்க. அபிஷேகம் செய்யும்போது ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நாம் இடைவிடாமல் உச்சரித்து கொண்டே இருக்க வேணுங்க. இப்படி நம்ம செய்வதனால நம்முடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வளர்ச்சியானது கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரக்கூடியவங்க இல்லைன்னா திருமணம் ஆவதற்கு தாமதமாக இருக்கக்கூடியவங்க திங்கட்கிழமை நாளில் சிவன் கோவிலுக்கு போய் ருத்ராட்சத்தை தானமாக கொடுக்க வேணுங்க. இப்படி கொடுப்பதனால தம்பதியருக்கு இடையேயான ஒற்றுமையானது மேலோங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருமண தடைகள் இருந்துச்சுன்னா அந்த தடையானது விலகி விடுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா செல்வம் மற்றும் வெற்றியின் பலன்களை பெற திங்கட்கிழமை நாளில் காலை இல்லைன்னா மாலை நேரத்தில் சிவன் கோவிலில் அமைதியாக உட்கார்ந்து ஓம் நமோ தன தானிய சுவாகா என்ற மந்திரத்தை நீங்கள் 11 முறை ஜபமாலையாக 108 முறை ஜபிக்க வேணுங்க. இப்படி செய்வதனால பணவரவானது அதிகரிக்குங்க, வாழ்க்கையில் வெற்றி தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. 5 விஷயங்களை திங்கட்கிழமை நாளில் தவறாமல் செஞ்சுட்டு வரீங்கன்னா சிவபெருமான் மன மகிழ்ச்சி அடைவாராமாங்க. 5 செய்ய முடியாதவங்க அவரவர்களுடைய தேவைக்கு ஏற்றபடி ஏதாவது ஒன்றை மட்டுமாவது செய்யலாங்க. இதனால் சிவபெருமானுடைய அருளும் நம்முடைய மனதிற்கு நிம்மதியும் கிடைக்குங்க. நினைத்த காரியங்கள் அனைத்துமே சீக்கிரமாகவே கைகூடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானுடைய அருளை பெறுவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் மன உறுதியோடு வரக்கூடிய தடைகளை தாண்டி விடாப்பிடியாக முறையாக நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா சிவபெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியுங்க. சிவனை முறையாக நம்ம வழிபடுவதனால நம்முடைய கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கி விடுங்க. தீய கர்மாக்களிலிருந்து விடுபட சிவனை வழிபடுவது ஒரே வழியாகுங்க. சிவபெருமான ஒரு சில குறிப்பிட்ட முறைகளில் வழிபட்டோம்னா அவருடைய அருளை எளிமையான முறையில் பெற முடியுங்க. சிவ வழிபாட்டில் நம்ம ஈடுபடும் பொழுது சிவனுடைய அருள் மட்டும் இல்லாமல் நமக்குள்ள சிவ சிந்தனையும் உணரக்கூடிய தன்மையும் ஆன்ம பலம் போன்ற பலவிதமான நன்மைகளை நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா தெய்வங்கள் அனைத்திற்குமே தலைவனாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதனால தான் சிவபெருமானுக்கு மகாதேவன் என்ற திருநாமம் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. அதே போல உலக உயிர்கள் உற்பத்தி யாவதற்கும் ஒழுங்குபடுத்துவதற்கும் சிவனுக்குள் அடக்கம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அனைத்திற்கும் அப்பாற்பட்டவர் என சிவபெருமான வேதங்கள் போற்றுதுங்க.
சிவபெருமானுடைய அருள் இருந்தால் தான் பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு முனிகளும் ரிஷிகளும் பலாயிரம் ஆண்டுகள் தவம் செய்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி தவம் இருப்பது சாத்தியமில்லாத ஒன்றாகுங்க. அப்படியானா சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு என்ன செய்ய வேணும் அப்படின்னு பலரும் தேடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனால் சில எளிமையான விஷயங்களை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னாவே போதுங்க, சிவபெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியுங்க. நம்ம பக்தி செய்வதும் முழுமையாக சிவபெருமான சரணாகதி அடைவதும் அவருடைய அருளை பெறுவதற்கு மிகச்சிறந்த வழியாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவனுடைய மந்திரங்களையும் அதுலேயும் குறிப்பாக பஞ்சாட்சர மந்திரங்களான ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை நம்ம தினமும் உச்சரிக்க வேணுங்க. சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு முக்கியமான வழியாகவும் சொல்லப்படுது. சிவபெருமானுடைய திருநாமங்களை மீண்டும் மீண்டும் நம்ம உச்சரிப்பதனால சிவகுணங்கள் நமக்குள்ள வர தொடங்குங்க. சிவ சிந்தனை உணரக்கூடிய ஆற்றலானது நமக்கு கிடைக்கும். சிவபெருமானுடைய பரிபூர்ணமான அருளும் நமக்கு கிடைக்குங்க. சிவனை வழிபாடு செய்யும்போது சிவனின் லிங்க ரூபத்திற்கு தொடர்ந்து நம்ம பூஜைகள் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஆன்ம பலமானது அதிகரிக்குங்க. லிங்கத்திற்கு பால், தயிர், தேன், தண்ணீர், சந்தனம் போன்றவற்றால் அபிஷேகம் செய்வதும் பூக்களை படைத்து பூஜை செய்வதும் சிவபெருமானுடைய மனதை குளிரச் செய்யுங்க. சிவலிங்கம் என்பது சிவபெருமானுடைய அருவுருவமாகுங்க. இதற்கு நம்ம அபிஷேகம் செய்து வழிபடுவதன் மூலமாக சிவனுக்கும் மிகவும் நெருக்கமானவர்களாக நம்மளால் மாற முடியும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. சிவனோட அருளை பெறுவதற்கு மிகச்சிறந்த வழியாக ருத்ராபிஷேகம் சொல்லப்படுதுங்க. சிவன் என்றாலே இன்பத்தை தரக்கூடியவர் என்று பொருளாகுமாங்க. காதல், திருமணம், மகிழ்ச்சி, செல்வம், சக்தி, நாணம் போன்றவற்றுக்கு காரணமானவரும் சிவபெருமான் தாங்க. எளிதில் மன மகிழ்ச்சி அடைந்து பக்தர்களுக்கு சிவபெருமான் அருள் செய்வார் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அவர்களுக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடியவரும் சிவபெருமான் தாங்க. ருத்ராபிஷேகம் சிவபெருமானை மகிழ்விக்க செய்யக்கூடிய மிக முக்கியமான பூஜையாகுங்க. சிவபெருமானுக்கு விருப்பமான மிக நீண்ட சடங்குல ருத்ராபிஷேகமும் சொல்லப்படுதுங்க. ருத்ராபிஷேகம் செய்வதும் அந்த யாகத்தில் கலந்து கொள்வதும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்த்து வைக்க வழிவகுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. சிவனை அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. பலவிதமான பொருட்களால் அவருக்கு அபிஷேகம் செய்வதும் அவரை குளிர்விப்பது அவருக்கு ரொம்பவே விருப்பமான ஒன்றாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பால், தேன், மஞ்சள், சுத்தமான தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்வதும் வில்வத்தால் அர்ச்சனை செய்வதும் சிவபெருமானுடைய அருளை நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்குங்க. மேலுமே கங்கை நீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது ரொம்பவே சிறப்பான வழிபாடாகவும் சொல்லப்படுது. ருத்ராட்சம் சிவபெருமானின் அம்சமாகவும் சொல்லப்படுதுங்க. இதனை நம்ம அணிந்து கொள்வதனால அளவில்லாத பலன்களை பெற முடியுங்க. ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா மனித குலத்தின் ஈசன் அளித்த அருட்கொடையாக சொல்லப்பட்டிருக்குது.
ருத்ரன் ஆஷம் என்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து வந்தது தாங்க ருத்ராட்சமாகும். சிவனுடைய கண்ணீரில் இருந்து தோன்றிய ருத்ராட்சத்தை நம்ம அணிந்து கொள்வதனால சிவபெருமானுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. சரியான முறைகளை நம்ம பின்பற்றி ருத்ராட்சத்தை அணியும் போது அதனுடைய பலன்கள் பல மடங்காக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவனுடைய அருளால் நினைத்தது நிறைவேற திங்கட்கிழமை நாளில் தொடர்ந்து இந்த 5 விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறுங்க. சிவபெருமானுடைய அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவு.